முள்நாறி இலங்கை வழக்கு துரியான். முள்நாறி என்பது துரியான் என்கின்ற தாவர பேரினத்தைச் சேர்ந்த பல்வேறு தாவர சிற்றினங்களைக் கொண்டுள்ள ஒரு மரம். இம்மர பழத்தின் மேற்பரப்பில் முட்கள் நிறைந்திருந்தாலும் அதில் உள்ள சுளைகள் மிகவும் சுவையாக இருக்கும். மலாய் மொழியிலும் இந்தோனேசிய மொழியிலும் இப்பழத்தை துரியான் என்றும் டுரேன் என்றும் அழைப்பார்கள். துரி என்றால் முள் என்று மலாய் மொழியில் பொருள்படும். இப்பழத்தின் அமைப்பே இப்பழத்திற்கு இந்த பெயர் ஏற்படுவதற்கான காரணம் ஆகும். முள்நாறி பழம் ஒரு பருவகால பழம். மழை காலங்களில் மட்டுமே இவ்வகை பழங்கள் கிடைக்கும். முள்நாறி தென்கிழக்கு ஆசியாவை பிறப்பிடமாக கொண்டது. முள்நாறி பழத்தின் மேற்பரப்பு பச்சை நிறமும் பழுப்பு நிறமும் கலந்த ஒரு கலவை நிறத்தில் இருக்கும். அதே நேரத்தில் அதன் உள்ளே இருக்கும் பழத்தின் சுளை பெரும்பாலும் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். சில நேரங்களில் இளஞ்சிவப்பு மற்றும் நீல நிறச் சுளைகள் அரிதாக கிடைப்பதுண்டு. சராசரியாக ஒரு முள்நாறி பழம் 30 சென்டிமீட்டர் நீளமும் 15 சென்டிமீட்டர் சுற்றளவும் கொண்டிருக்கும். மேலும் ஒரு முள்நாறி பழம் 1 கிலோ முதல் 3 கிலோ வரை வளரக்கூடியவை. கூர்மையான முட்களைத் தவிர முள்நாறி பழத்திற்கு மற்றொரு தன்மையும் உண்டு. அது அப்பழத்தின் தனித்துவம் மிக்க வாடை. மற்ற பழங்களைப் போன்று இப்பழத்தின் வாடையை நாற்றம் என்றோ அல்லது வாசனை என்றோ நம்மால் பிரிக்க முடியாது. காரணம், இது ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். ஒரு சிலர் ஒவ்வாமை காரணமாக இப்பழத்தின் வாடையை நாற்றம் என்பர். சிலர் அதையே வாசனை என்பார்கள். இது அவரவர் விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் இப்பழத்தின் வாடை என்பது மிகவும் ஆற்றல் மிக்கது. ஒருவர் வீட்டில் இப்பழத்தை சாப்பிட்டால் அந்த வாடையை தொலைவில் இருப்பவராலும் உணர முடியும். முள்நாறி பழத்தினை முழுமையாக உண்ண முடியாது. முள்நாறி பழம் என்பது உடலுக்குச் சூடு தரும் பழவகையைச் சேர்ந்தது. இப்பழத்தை அதிகமாகச் சாப்பிட்டால் உடலில் அதிக வெப்பம் ஏற்படும். மேலும் உடல் அதிகம் வேர்க்கத் தொடங்கிவிடும்.
இப்பழத்தை அதிகமாக உண்பதால் சிலருக்கு மூக்கு மற்றும் காது துளையின் வழியே இரத்தம் வடியும். எனவே இதனை தவிர்க்க இப்பழத்தை சாப்பிட்ட பிறகு அதிகம் தண்ணீர் குடிக்க வேண்டும். இப்பழத்தை உண்டுவிட்டு மதுபானங்கள் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் அது உயிருக்கே ஆபத்தை விளைவித்து விடும் என்பது மலேசியாவில் நிலவும் ஒரு நம்பிக்கை. தவிர இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இப்பழத்தை தவிர்ப்பது நல்லதென அறிவுறுத்தப்படுகிறது. மலேசியாவில் உள்ள பெருவாரியான மக்களால் முள்நாறி பழம் விரும்பி உண்ணப்படுகின்றது. எனவே அந்நாட்டு மக்கள் முள்நாறி பழத்தை பழங்களின் அரசன் என்று அழைப்பர். மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, சீனா போன்ற நாட்டின் மக்கள் முள்நாறி பழத்தை விரும்பி உண்டாலும் மேற்கத்திய மக்கள் பெரும்பாலும் இப்பழத்தை துர்நாற்றம் வீசும் பழம் என்றே எண்ணுகின்றனர். உலகில் வேறு எதனோடும் ஒப்பிட முடியாத வகையில் சிலருக்கு வாசம், சிலருக்கோ நாற்றம் என முள்நாறிப்பழம் கொண்டிருப்பதால் சிங்கப்பூர் தொடரூந்துகளில் இப்பழத்தை எடுத்துச் செல்வது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. அதனை மீறுவோருக்கு 500 வெள்ளி தண்டம் விதிக்கப்படுகிறது. மேலும் சிங்கப்பூரில் உள்ள சில தங்கு விடுதிகளிலும் இப்பழத்தை எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. தகவல் விக்கிபீடியாவிலிருந்து.